உலக தமிழர்களுக்கு வணக்கம். எங்க சேனலுக்கு தொடர்ந்து நல்ல ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க. இதே ஆதரவு கண்டினியூஸா கொடுங்க. சேனல்ல பார்க்கும்போது கண்டிப்பா வீடியோஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க சொல்ற செய்திகள் வந்து மக்கள் இடத்துல போய் சேரும். தொடர்ந்து எங்க சேனலுக்கு நல்ல சப்போர்ட்டை கொடுங்க.
டிடிவி தினகரன் மற்றும் அண்ணாமலையின் திடீர் சந்திப்பு பின்னணி என்னவாயிருக்கும்?
டிடிவி தினகரன் அண்ணாமலை சந்தித்தது பாத்தீங்கன்னா திடீர் சந்திப்பு கிடையாது, இது ஒரு பிளான்ட் சந்திப்பு தான். இதுக்கு ரெண்டு முக்கிய காரணங்கள் இருக்கலாம். ஒரு காரணம் வந்து டிடிவி தினகரனை பாஜக கூட்டணிக்குள்ள கொண்டு வந்து தென் மாவட்ட ஓட்டுகளை செதறாம பார்க்கறதுக்காக ஒரு யுக்தியா இருக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, அண்ணாமலை தனி கட்சி தொடங்குறதா சில செய்திகள் பரவிட்டு இருக்கு. அப்படி ஒருவேளை அவர் தனி கட்சி தொடங்கினா அவர் தலைமையில ஒரு கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கு. அந்த கூட்டணியில கடந்த முறை 2024 ஒரு அணி அமைச்ச மாதிரி இந்த முறை அணி அமைக்கலான்ற யுக்தியில அவர் இறங்கியிருக்காரு.
திரு ஓபிஎஸ் அவர்களை அண்ணாமலை அடுத்த கட்டமாக சந்திக்க வாய்ப்புள்ளதா?
அண்ணாமலை ஓபிஎஸ் சந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஓபிஎஸ் ஒரு தனி மனிதர், அவர் பின்னாடி ஒரு பெரும் கூட்டம்லாம் கிடையாது. அவருக்கு என்ன பலனா, அவர் டிடிவி சசிகலா கூட இருந்தாருன்னா தென் மாவட்டத்தில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதனால அவர் வந்து தேர்தல் நேரத்தில் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. இப்ப சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இல்ல.
திரு செங்கோட்டையன் அவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை அதிமுகவில் என்னவாயிருக்கும்?
செங்கோட்டையன் கிட்டத்தட்ட ஓபிஎஸ் மாதிரி தான். அவர்கிட்டயும் ஒரு பெரும் கூட்டம் கிடையாது. அவரும் ஒரு தனி ஆளு தான். கொங்குல ஓரளவுக்கு ஓட்டு வந்து பிரிச்சு அதிமுக வாய்ப்பை உண்டாக்கலாம். ஆனா அவர் சைலண்டா போறதை பார்த்தா அவர் எப்ப எடப்பாடியோட ஒன்றிணைஞ்சு போயிடுவாருன்ற மாதிரி தான் இருக்கு.
சிவி சண்முகம் அவர்கள் ஒருமையில் ஓபிஎஸ்ஐ விமர்சிக்கிறாரோ?
சிவி சண்முகம் ஒருமையில பேசுறதுக்கு ரொம்ப ஃபேமஸான ஆளு. சோ வந்து அவர் இப்ப எடப்பாடியோட பேச்சு கேட்டுட்டு தான் ஓபிஎஸ் வந்து ஒருமையில சாடி இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அவர் வந்து அந்த 6 பேர் சென்ற குழுல சிவி சண்முகம் ஒன்றிணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி போனாருன்னு சொல்லியிருந்தாங்க. பட் அவர் பேசினதை பார்த்தா அவர் அந்த கூட்டத்துல இல்லாத மாதிரி தெரியுது. ஒன்றிணைப்பு தேவையில்லை அப்படின்ற நினைப்புலதான் சிவி சண்முகம் இருக்காரு. ஏன்னா அவர் சொல்ற பேச்சை வந்து எடப்பாடி மீற மாட்டார். ஒரு மாவட்ட செயலாளருக்கு வந்து ஒரு பொதுச் செயலாளர் அப்படி இருந்தா தான் ரொம்ப பிடிக்கும். அதனால சிவி சண்முகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தலையாட்டி பொம்மையா எடப்பாடி பழனிசாமி பாக்குறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றோ அதை இவரும் செய்வார்.
திரு நயினார் நாகேந்திரன் திடீரென்று சிவி சண்முகத்தை சந்தித்ததின் பின்னணி என்னவாயிருக்கும்?
நயினார் நாகேந்திரன் இன்று போயிட்டு சிவி சண்முகத்தை பார்த்திருக்காரு. அதுக்கான காரணம் பாத்தீங்கன்னா பாஜக நிகழ்ச்சி ஒன்றத்துக்கு வந்து அழைப்பு கொடுக்கறதா சென்றிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு. ஆனா முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா பாமகவோட கூட்டணி பேசுறதுக்கு சிவி சண்முகம் மூலியமா பாஜக வந்து தொடங்கியிருக்காங்க. ஜேபி நட்டாவை போயிட்டு நயினார் டெல்லியில பாத்துட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மீட் பண்ணாரு. இப்ப சிவி சண்முகத்தை மீட் பண்ணாரு. இதன் முக்கிய நோக்கம் என்னன்னா முதல்ல பாமக கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும், அடுத்து தேமுதிக கூட்டணிக்குள்ள கொண்டு வரணுன்றதான் பாஜகவோட நோக்கம். அதன்படி நயினார் நாகேந்திரன் மூவ் பண்ணிட்டு இருக்காரு.
திமுக 2026க்கான தேர்தல் வேலைகள் எதுவுமே செய்யற மாதிரியே தெரியலையே, அதன் பின்னணி என்னவா இருக்கும்?
திமுக எதுக்கு தேர்தல் வேலை செய்யணும்? அதான் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் வேலையை அவங்களுக்காக செஞ்சிட்டு இருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் கூட சமீபமா நடந்த ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்காரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் இருந்தா தான் எங்களுக்கு நல்லதுன்னு. அது மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் இருக்கிற வரைக்கும் திமுகவுக்கு எந்த வேலையும் கிடையாது. அவங்க சும்மா எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு வந்துருவாங்க. இதுக்கு முன்னாடி அதிமுகவுக்கு பாத்தீங்கன்னா நல்ல பொதுச் செயலாளர் இருந்தாங்க, வெற்றி பொதுச் செயலாளராக இருந்தாங்க, எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ. இப்ப இருக்கிற பொதுச் செயலாளர் பாத்தீங்கன்னா அதிமுகவை அழிவு பாதையில கொண்டு சென்றுட்டு இருக்காரு. அதனால வந்து திமுகவுக்கு எந்த பயமும் இருக்காது இந்த எலெக்ஷன்ல.